Hi, hello all, welcome to M Class Cars. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வந்து மாருதி the new big Wagon R. இது ஒரு 2019 model, second owner vehicle, 63,000 kilometres run ஆயிருக்கு. வெஹிக்கிளோட ஓவர்வியூ அண்ட் இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. அவுட்டர் லுக் அண்ட் இன்டீரியர்ஸ் ரொம்ப எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. எந்த ஒரு டென்ட், ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இது TN 11 Chennai registration தான். அண்ட் இது ஒரு VXI variant, middle variant தாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 1 litre engine vehicle. 1 litre என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல மைலேஜ் கிடைக்குங்க. ஆல்டோ K10ஓட இன்ஜின் தான் அது. நல்ல மைலேஜ் கிடைக்கும். டயர்ஸ் எல்லாமே வந்து அரௌண்ட் 80 to 90% இருக்குது. ஸோ வெஹிக்கிளோட ரைட் சைட் பார்த்துருப்பீங்க. இப்போ லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். ஸோ வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெஹிக்கிளோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. Vehicle interiors like brand new car மாதிரியே இருக்குங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. Brand new seat covers and அந்த டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே லைக் பிராண்ட் நியூ மாதிரி இருக்குது. ஸோ கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 63,000 தான் ரன் ஆயிருக்கு. இந்த 63,000உமே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட் தான். டுவல் ஏர் பேக்ஸ் வந்துடும். அண்ட் நாலு டோர்ஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். ஆட்டோ மிரர் அட்ஜஸ்டபிளும் வந்துடும். வெஹிக்கிளோட ஓவர் வியூ பார்க்கலாம் வாங்க இப்போ. மாருதி வேகன் ஆர் VXI 2019 model, second owner வெஹிக்கிளில் insurance லைவ்ல தான் இருக்குது. வெறும் 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு 1 லிட்டர் இன்ஜின். இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 4.50, 4.75, 5 லட்ச ரூபாலாம் சொல்லுவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வெறும் 3,99,000 ரூபானா இந்த வெஹிக்கிளில் கொடுத்துடலாம். ஓகேங்களா? வெறும் 3,99,000 ரூபா. ஒரு 4 லட்ச ரூபாவில் ஒரு டால் பாய் செக்மெண்ட் ஒரு வேகனார் கார் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.